ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த பிரமுகர், பேச்சாளர் திருச்சி வேலுச்சாமி அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வடக்க பயங்கரமான அரசியல் மாற்றங்கள், சட்ட ரீதியான மாற்றங்கள் நடைபெற்று வருது. நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கெஜ்ரிவால் அவர்கள் ஜாமீன், அதில் வந்து அமலாக்கத்துறை இதுவரை வைத்த வாதங்கள் எல்லாமே அடிபட்டு போச்சு. அதாவது இந்த வாதத்தை வைத்து அங்கே ஹேமந்த் சோரன், தமிழ்நாட்டில் செந்தில் பாலாஜி எல்லோருக்குமே முன்மாதிரியாக வரப்போகுது பாருங்க. ஏன்னா இவங்க ஆளை பிடிச்சி வச்சுட்டு தான் குற்றம் என்னன்னு எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. குற்றத்தை கண்டுபிடிச்சு எழுதணும். அதனால் இவங்க சார்ஜ் ஷீட் எதுவுமே பண்ணாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கேட்டால் நாங்கள் அமலாக்கத்துறை, உங்கள் சிஆர்பிசி ஐபிசிலாம் எங்களுக்கு வராதுன்னு சொல்லி ரொம்ப ஒரு இதாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் இதில் நீதிமன்றம் கேள்வி கேட்டுருச்சு, ஏன் அவரை ஜாமீனில் விடக்கூடாதுன்னு கேட்டதுக்கு சரியான காரணங்களை அமலாக்கத்துறையால் கொடுக்க முடியலை அப்படின்னு கடந்த முறை சொல்லிட்டாங்க. இந்த முறை வந்து ஒருவர் தேர்தல் பிரச்சாரம் செய்வது வந்து அடிப்படை உரிமை கிடையாது. அது என்ன அடிப்படை உரிமையா? சாப்பிட்ற மாதிரி, ஒரு தூங்குற மாதிரி. அதனால் ஒரு அரசியல்வாதிக்கு வந்து பிரச்சாரம் செய்வது அரசியல் அடிப்படை உரிமை அல்ல அப்படின்னு அமலாக்கத்துறை வாதிட்டதை மறுத்து நீதித்துறை வந்து அவருக்கு ஜாமீன் கொடுத்துருக்கு. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான வழக்காக பார்க்கணுன்னு இந்தியா கூட்டணி, உங்கள் கூட்டணி வந்து பெரிய லெவலில் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? கெஜ்ரிவால் வர்றாரு, டெல்லி, பஞ்சாப், ஹரியானா, கோவான்னு பல மாநிலங்களில் அவர் தேர்தல் பரப்புரைக்கு போகிறாரு. மிகப்பெரிய அளவில் பாஜக பின்னடைவு அப்படிங்கிறது இந்தியா கூட்டணி சொல்கிறாங்க. இது சரியான பெர்செப்ஷனா இல்லை ஒரு அரசியல் கணிப்பா?
இன்றைய சூழலில் நடக்கிற இதை மட்டும் பார்க்கிற போது உங்களுக்கு தோன்றுவது வேறு. இதே கொஞ்ச கால 10 ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கின்ற அந்த நிகழ்ச்சியிலும் சேர்ந்து பொருத்தி பார்த்தால்தான் எவ்வளவு பெரிய வேறுபாடு என்பது தெரியும். இதே கெஜ்ரிவால், அண்ணா ஹசாரே, கிரண்பேடி இவர்களெல்லாம் டெல்லியில் அமர்ந்து கொண்டு அவர்கள் செய்த லூட்டி ஆட்டம்
அந்த சாமியாரும் இருந்தாரே ராம்கோமால, அந்த சாமியாரும் அவங்களோட தானே இருந்தார்.
சாமியார்.
அந்த ஒருத்தர் இப்போ கேஸில் மாட்டிக்கிட்டு இருக்காரு.
ஆமா, இப்ப மாட்டிட்டு இருக்காரு. கோடி கோடியா சேர்த்துட்டாரு. ஆனாலும் இன்னும் அதை புடுங்கல.
ஆனால் மன்னிப்பு கேட்பார் அவர், என்ன செஞ்சாலும் மன்னிப்பு கேட்பாங்க.
கேட்பாங்க. கேட்டோடனே அவர் புனிதர்கள் ஆயிடுவாங்க, கண்ணியவான்கள் ஆயிடுவாங்க. நான் சொல்ல வருவது, நாட்டு மக்களே தெளிவாக பார்க்குறாங்க. அன்றைக்கு இவர்கள் தான் இந்தியா முழுவதும் 10 ஆண்டு காலத்திற்கு முன்பாக ஒரு ஆட்சி மாற்றம் வருவதற்கும் பாஜக ஆட்சியில் வருவதற்கும் பாஜக கட்சியை விட நாடு முழுவதும் இருக்கிற மக்களை தன் பக்கம் ஈர்த்து ஒரு பெரிய போராட்ட களத்தின் மூலமாக ஈர்த்து மக்களை எதிர் திசையிலே பாஜகவுக்கு ஆதரவாக உருவாக்கியதில் கெஜ்ரிவால், அண்ணா ஹசாரே, கிரண்பேடி இவர்களெல்லாம் மிக முக்கியம்.
கண்டிப்பா.
அன்றைக்கு இவ்வளவு தனக்கு எதிராக செய்தாலும் கூட காங்கிரஸ் ஆட்சியில் இவர்களை இதே கெஜ்ரிவாலை கைது செய்தார்களா? வழக்கு போட்டார்களா? அவர்களை முழுமையாக செயல்பட அனுமதித்தார்கள். பெரிய வளாகத்திலே நின்று அவர்கள் போராட்டம் செய்கிற போது கூட அங்கு இவர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு தரப்பட்டதை ஒழிய இவர்கள் மீது பண்ணலை. அதுக்கு என்ன
ஷீலா ஷீலா தீட்சித்துக்கு எதிராக கடுமையான போராட்டம்.
ஆமா, எதற்காக என்றால் ஜனநாயகம் என்பது கருத்து சுதந்திரம் தான் ஜனநாயகத்துடைய முதல் படி, அதுதான் அஸ்திவாரம். அதை அசைத்து காட்டவோ அதை தகர்க்கவோ கூடாது என்பதில் உறுதியாக காங்கிரஸ் நின்றது. தங்கள் தோல்விக்கே இதுதான் காரணம் என்று தெரிந்தால் கூட அவர்களுக்கு அந்த உரிமைகளை மறுக்கக்கூடாது என்று நினைத்தது. ஆனால் இன்றைக்கு அந்த அளவுக்கு இந்த ஆட்சிக்கு எதிராக இவர்களுடைய செயல்பாடுகள் தான் என்று சொல்ல முடியாது. ஆனாலும் கூட இவர்களுக்கு எதிராக யார் செய்தாலும் அவர்களை விடக்கூடாதுங்க அந்த முடிவுக்கு வந்திருக்காங்க. இவங்க அமலாக்கத்துறை இதெல்லாம் சொல்றீங்களே, அதெல்லாம் ஒரு காலத்தில் அது துறையாக இருந்தது. இப்போ அது துறையாக இல்லை, ஆளுங்கட்சியினுடைய ஏவல் நாய்களாக மாற்றப்பட்டிருக்கிறது. அங்கே சூ என்றால் வளர்க்கிற நாய் எப்படி யாரென்று தெரியாவிட்டாலும் போய் பாயுமோ, அதை போல இந்த அரசு துறைகள், அமலாக்கத்துறைகளோ அல்லது இன்கம் டேக்ஸோ இவைகள் எல்லாம், அல்லது ஃபெராவோ, இதெல்லாம் அவர்களே தேடி கண்டுபிடித்து செய்வதல்ல. அப்படி செய்திருந்தால் அதை நாம் குறுக்கிட மாட்டோம், அது தவறு என்று சொல்ல மாட்டோம். அவர்கள் யார் மீது வழக்கு போட வேண்டும், யார் என்ன குற்றச்சாட்டு செய்தாலும் அதை கண்டுகொள்ளக்கூடாது என்பதை அவருடைய எஜமானர்கள் தான் முடிவு செய்கிறார்கள், இவர்கள் இல்லை. இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வேறுபாடு இப்பொழுது மக்களுக்கு தெரிந்துவிட்டது. நான் என்ன நம்புகிறேன் என்றால், கெஜ்ரிவால் வெளியே வந்த உடனே அவர் இப்ப நான் சொல்ற இந்த கருத்துக்களை தான் பேச போறார். ஏனால் அவர் பேசுவதான முறை. இதை விட கடுமையாக காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது எதிர்த்து போராடினேன். அப்பெல்லாம் இந்த வன்முறை கிடையாது, இந்த என் மீது அடக்குமுறை ஏவி விடப்படவில்லை. ஆனால் இன்றைக்கு சாதாரண இந்த விமர்சனங்களை கூட தாங்கிக் கொள்ள முடியாமல் என் மீது பொய் வழக்குகளை போடுகிறார்கள். இதற்கு நான் மட்டுமல்ல, தமிழ் நாடு முழுக்க இது மாதிரி பல பேர் மீது வழக்கு போடப்படுகிறது என்கின்ற உண்மையை அவர் சொல்வார். சொல்லுகிற போது மக்கள் புரிவாங்க. ஏன்னா இதே இடி எடுத்துங்க, இந்த இடியில டிடிவி தினகரன் மேல இந்த சின்னத்தை பெறுவதற்காக கோடி கோடியாக பணம் கொடுத்தாரு கேஸ் போட்டாங்களா? எத்தனை வருஷம் ஆச்சு? ஆர்கே நகர்ல அவன் தேர்தலில் நிக்கிற போது தேர்தலில் வாக்காளர்கள் பணம் கொடுத்தான்னு தேர்தலை நிறுத்தினாங்களா?
விஜயபாஸ்கர் மீது இதாச்சு.
தேர்தலே நிறுத்தினாங்கல்ல, நிறுத்தி அதிகாரத்தில் இருக்கதான் நிறுத்தினாங்க. அது எத்தனை வருஷம் ஆச்சு? இதுவரை ஏன் அவர்கள்லாம் கைது செய்யப்படலை? ஏன் ஜெயிலுக்கு போகல? ஏன் அவர்கள் மீது வழக்கு வரல? உலகறிஞ்ச ஊரறிந்த உலகறிந்த தவறுகளுக்கே ஒன்றும் நடவடிக்கை எடுக்கல. ஆனால் இவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது மிக தெளிவாக ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய தலைமைக்கு எதிராக பார்வை பார்த்தால் கூட அவர்களை சகித்துக் கொள்கின்ற நினைப்பு இவர்களுக்கு இல்லை. உடனே அவர்கள் மீது பாய்வது என்று வந்திருக்கிறார்கள். அது கடந்த காலத்தை விட இப்போது அதிகம் இருப்பதற்கு காரணம் இவர்கள் பலவீனம் அடைய அடைய அவர்களுக்கு வருகிற ஆத்திரம், ஆத்திரத்தினுடைய வெளிப்பாடு தான் இப்படிப்பட்ட தவறான செயல்முறைகள்.
இப்போ கெஜ்ரிவால் வெளியே வந்தது இந்தியா கூட்டணிக்கு ஒரு வலிமை தான் பிரச்சாரம்.
நிச்சயமா கெஜ்ரிவால் வந்ததுன்னு சொல்ல மாட்டேன். கெஜ்ரிவால் உள்ளே போனதும் வெளியே வந்ததும் ரெண்டையும் கடந்த காலத்தோடு பொருத்தி பார்க்கிறார்கள் மக்கள். ஆகவே கடந்த காலத்தில் ஜனநாயகம் எப்படி செழுமையாக இருந்தது அதை நினைக்கிற போது ஆகா தவறு செய்து விட்டோமே. நிழலில் இருக்கிற போது அவர்களுக்கு அதனுடைய அருமை புரியவில்லை. வெயில் சுட்டரிக்கிற போதுதான் ஐயோ நிழல் எவ்வளவு நல்லா இருந்துச்சுன்னு நினைக்கிறான்ல. நிழலின் அருமை வெயிலில் தெரியும் என்பான். அதை போல ஜனநாயகம் என்கின்ற நிழல் காங்கிரஸ் ஆட்சியில் எப்படி இருந்தது என்பதை அப்போது அவர்கள் உணரவில்லை. கொதிக்கிற ஜனநாயகத்துக்கு முரணான பாஜக ஆட்சி வருகிற போதுதான் மக்களுக்கு புரிகிறது. அப்படி புரிவதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக கெஜ்ரிவாலுடைய சிறையும் சிறை தண்டனையும் அங்கு வெளியே வந்திருப்பதும் ஒரு அடையாளமாக இருக்கிறது.
ராகுல் காந்தி அவர்கள் இந்த பரப்புரையில் சில ஃபிகர்ஸை சொல்லி சொல்கிறார், 180 சீட்டுக்கு மேலே மோடி பாஜக வந்து தேராது, எழுதி வச்சுக்கோங்கிற மாதிரி இவ்வளோ உறுதியாக பேசுகிறாரு. அது என்ன 180 சீட்டுன்னு எவ்வளோ இதாக சொல்கிறார்.
இல்ல அவர் சொல்றாரு, நான் அங்க போய் பார்க்கணுங்கிறது இல்ல, இங்கேருந்து சூரியன் எங்க இருக்கு, சந்திரன் எங்க இருக்கு, ஜூபிட்டர் எங்க இருக்கு உட்காந்து சொல்றான்ல, போய் தான் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. அவர் எல்லா இடத்துலையும் போயிட்டு வந்து 180ங்கிறாரு. 150 தாண்டுதான்னு பார்ப்போம். என் பார்வையில் மக்கள் தெளிவாக மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். நான் புரிஞ்சுக்கிற மாதிரி அது உண்மையாக இருக்குமானால் 100 இடத்தையே தாண்டாது. நான் உங்களுக்கு திரும்பி கேட்கிறேன், போன தேர்தலில் ஒரு 10 மாநிலங்களில் மட்டும்தான் அவங்க பிரதிநிதிகளே வந்தாங்க. தென் மாநிலத்திலேயே கர்நாடகத்துல தான் போன தடவை 15 சீட்டு ஜெயிச்சாங்க. சரியா? இப்ப எத்தனை சீட்டு ஜெயிப்பாங்க? அதுவும் மிகப்பெரிய சாதனையை தேவகவுடாவுடைய பேரை செஞ்சிருக்கான்ல. அதுக்கப்புறமா அந்த ஊர்ல பிஜேபி ஜெயிச்சுன்னு வச்சுங்க, உலகமே காரி துப்பாது. இப்படித்தான் எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க குஜராத்ல எடுத்துங்க, பில்கிஸ் பானு அந்த வழக்குல கைதானவர்களை சுதந்திர தினத்தன்று முன்னால விடுதலை செய்யறாங்க 10 பேரையும். விடுதலை செய்வது மட்டுமல்ல, இவர்கள் கண்ணியவான்கள் சொல்றான். எம்பி எம்எல்ஏ நின்று அவர்களுக்கு இனிப்பு கொடுக்கலாம் போற வர்றவங்களுக்கு எல்லாம்.
அவங்க சமூகத்தெல்லாம் குறிப்பிட்டு இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தப்பு செய்வாங்களாங்கிற மாதிரி பேசுகிறாங்க.
அதைத்தான் அதை கண்ணியவான்கள். நான் நாகரிகமா சொன்னாத இதையெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல. இது முதற்கு முன்னால கூட மதம்னு சொன்னா கோவம் உங்களுக்கு ஒரு போதை இருந்துச்சு. இப்ப என்ன நினைக்கிறான், அந்த பெண்ணுக்கு நடந்த அதே விஷயம் நம்ம வீட்டுல இருக்க பெண்ணுக்கு நடந்தா என்று ஒரு பெண்ணும் ஆணும் நினைக்க ஆரம்பிச்சு. அதனுடைய விளைவுதான் அவர்களை எதற்காக ஆதரித்தார்களோ அதே காரியங்கள் அவர்களுக்கு எதிராக கோபம் வருவதற்கும் மக்கள் ஆத்திரத்தோடு இந்த ஆட்சியாளர்கள் மீது பாய்வதற்கு காரணமாக அமைந்துள்ளது.
இல்லை, நீங்கள் சொல்லக்கூடிய நிலைமை குஜராத்தில் வருமா? அதுதான் கேள்வி.
நிச்சயமாக
என் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா வேற. குஜராத்தில் அவங்களுக்கு எதிராக நினைப்பாங்களா?
எழுதி வச்சுங்க, குஜராத்ல போனதால 100க்கு 100 25 சீட்டு ஜெயிச்சாங்கல்ல, 25 நினைக்கிறேன், 25 28,
26க்கு 26 ஆமாம் நினைக்கிறேன். சரி, இப்போனாலும் 98%.
100% ஜெயிச்சாங்க. அவங்க ஜெயிச்சாங்க. ஜெயிச்ச அந்த இடத்துல பாதியை ஜெயிக்கிறாங்கன்னு பாருங்க. நான் எதை வச்சு சொல்றேன்னு கேட்டா, குஜராத்தில் மோடியினுடைய சொந்த ஊரில் குஜராத்தில் அமித்ஷாவுடைய சொந்த மாவட்டத்தில் ராகுல் காந்தி போகிற போது, சாதாரணமாக அந்த நடைபயணம் போகிற போது வரலாற்றிலேயே காணாத மிக பிரம்மாண்டமான கூட்டம் தன்னெழுச்சியாக வந்தது. அது டபுள் என்ஜின் சர்க்கார் தானே இங்க. குஜராத்திலும் பிஜேபி, மத்தியிலும் பிஜேபி தானே. அப்ப மக்கள் பயத்தில் தானே வராம தானே இருக்கணும். ஏன் வந்தாங்க? வருகிறார்கள் என்றால் அந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மக்கள் ஒரு முடிவு செய்துவிட்டு போராட்ட களத்தில் இறங்கிவிட்டால் அவர்களை எந்த சக்தியும் தடுக்க முடியாது என்பதற்கு வரலாற்றில் பல உதாரணங்கள் உண்டு. மேலும் ஒரு வலுவான உதாரணமாக இந்திய நாட்டினுடைய தேர்தல் முடிவு 4ஆம் தேதி வரும்.
அங்கே இப்போ பிரதமர் அவருடைய சமீபத்திய பேசலாம், நீங்கள் சொல்கிறது ஒரு மாதிரி இருக்குது, அவருடைய கோணம் இருக்குது. அவர் தன்னுடைய இந்துத்துவா முஸ்லீம் எதிர்ப்பில் ரொம்ப வீரியமாக இருக்காரு. உங்கள் எருமை மாட்டை பிடிச்சி ராகுல் காந்தி கொடுத்துருவாருங்கிறதும், இந்துக்கள் மாங்கல்யத்தை முஸ்லீம்கள் பிடுங்கி ராகுல் காந்தி கொடுப்பேன்னு எழுதி கொடுத்துருக்காருங்க. இப்போ இது அபத்தமாக இருக்குது, இதெல்லாம் ஏற்க முடியல நீங்கள் தமிழ்நாட்டில் உட்காந்து பேசுறீங்க. ஆனால் அவர் ராஜஸ்தானில் இந்த பேச்சு பேசுகிறாரே, தொடர்ச்சியாக முஸ்லீம் வெறுப்பு இப்படி பேசினாதான் ஓட்டு கிடைக்கும், இந்து முஸ்லீம் டைவர்ட் ஆகும் நம்புறாரு அவர். அது தப்பு அபத்தங்கிறது ஒரு பக்கம் விடுங்க, அவருக்கு ஏதோ ஒன்று இந்துக்கள் மட்டும் ஓட்டு போட்டால் போதும்டா, அந்த வெறி போதும்டா, மசூதியை இடிடா அப்படிங்கிற அந்த ஒரு வெறி போதும்டான்னு அவர் நினைக்கிறாங்க.
சரி, நான் சொன்னா நீங்க ஒத்துக்க வேணாம். நரேந்திர மனைவி சொன்னா ஒத்துக்குவீங்களா? இந்து பெண்களுடைய தாலியெல்லாம் முடிங்கி முஸ்லீம் கொடுத்துருவாங்கன்னு தான் சொன்னாரு. இவர் கூட குடும்பமே நடத்தலையே அந்த அம்மா பல வருஷமா. அந்த அம்மா கழுத்துல தாலி இருக்கா இல்லையா? யாருடைய தாலியை பிடிங்கி யார் கொடுத்துருக்கா? இல்லையே. இவர் வந்து தாலி கட்டின பொண்டாட்டிக்கு பாதுகாப்பா இருந்து சொன்னாக்க இதுல கொஞ்சமாவது ஒரு நியாயம் இருக்கும். இந்து தர்மம் என்ன சொல்லுது? உலகத்துல இப்ப கிறிஸ்டியானிட்டியோ அது முஸ்லீம்லயோ ஒருவரை மணம் செய்வது அதுதான் முக்கியம்னு சொல்ற தத்துவம் இல்லை. கிறிஸ்தவர்கள் your children and my children are playing with our children. அதுவும் முஸ்லீம்ல எத்தனை பெண்களை வேணாலும் திருமணம் செய்து கொள்ளலாம், அதுக்கு ஒண்ணுமே இல்லை. ரெண்டு பேருக்கு விருப்பம் இல்லை என்றால் ரெண்டு பேரும் தலாக் தலாக் சொன்னா பிரிஞ்சு போகலாம். ஆனால் இந்து மதத்தில் மட்டும்தான் ஒரு பெண்ணும் ஆணும் திருமணம் செய்கிற போது அவன் கழுத்திலே தாலி கட்டுகிற நேரத்தில் அந்த கணவன் என்னுடைய இறுதி மூச்சு அடங்குகிற வரை உன் மானத்தை காக்கிற, உன்னுடைய நலனை காக்கிற சேவகனாக நான் இருப்பேன் என்று உறுதிமொழி எடுத்துக்கிறான். அதை போல அந்த பெண் அந்த கழுத்துல தாலி வாங்குற வரை என்னுடைய இறுதி மூச்சு அடங்குகிற வரை உன் கண்ணியத்தையும் உன்னுடைய மரியாதையும் காப்பாற்றுகிற காரியத்தை நான் செய்வேன் அப்படி ஏத்துக்கிறான். இதுதானே இந்து மதத்தில் இருக்கு. அந்த இந்து மதத்தை பற்றி பேசுகிற நாணயம் யோக்கியதை நரேந்திரனுக்கு உண்டா? முதல்ல பொண்டாட்டியோட குடும்பம் நடத்தட்டும், அதுக்கப்புறம் இந்து மதத்தை பத்தி பேசணும். பேசுவது இந்து மதம், ஆனா நீ உன்னுடைய வாழ்க்கை மட்டும் வேறு மதமாக இருக்கு. யாருக்கு எம்பி சீட்டு கொடுக்குற? நல்ல குடும்ப பெண்ணுக்கு தான் கொடுத்தியா? கங்கனா ரணாவத் என்கின்ற கண்ணகியினுடைய வாரிசுக்கு தானே கொடுத்திருக்க.
ஆக இந்து மதத்தை பற்றி
இல்லை, அந்த மக்கள் இப்படி பிரிச்சு பார்ப்பாங்களா? நீங்க தமிழ்நாட்டில இருந்து தானே இதை பேசுறீங்க.
அங்கதான் தப்பு பண்றீங்க. அந்த மக்கள் இதை விட இப்ப தீவிரமா இருந்ததுனாலதான் இந்த பயம் வந்திருக்கு.
இல்லை, இந்த பிஜேபி எதிர்ப்பு, இந்த இந்துத்துவ எதிர்ப்பெல்லாம் தமிழ்நாடு கேரளால இருந்து தானே வருது.
ஆமாம்,
அவங்க பெல்ட்டில் அப்படி வருதா?
இல்லை இல்லை, இப்ப இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா தமிழ்நாட்டுல பேச ஆரம்பிச்சிருவான்.
ம்,
என்னடா உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் இவ்வளவு தீவிரமா இருக்கா, நம்ம அப்படி இல்லையேன்னு சொல்லுவான்.
அப்படியா?
அந்த அளவுக்கு இங்க வந்துருச்சு. பெண்கள் தெருவுக்கு வந்துட்டாங்க இங்க. அதனால மாற்றம் அங்கே வந்ததுக்கு பின்னாலதான் இவர்களுக்கு ஏமாற்றம் வந்து விட்டது. அதனால்தான் இந்த பிதற்றல், இந்த உளறல்.
இல்லை, இன்னைக்கு கூட யோகி என்ன சொல்றாருன்னா, அந்த வட இந்தியாவில் அந்த முஸ்லீம் தெருக்கள் பேர்கள் இருக்கும்ல, அந்த அக்பூர், பான் கான், பாபர் தெரு, அந்த மாதிரி இதையெல்லாம் மாற்றணும், அடுத்த ஆட்சிக்கு வந்தால் முத வேலையை அதை நம்ம செய்யணும் அப்படிங்கிறாரு. காங்கிரஸ் ஆட்சி வந்துட்டா ராகுல் வந்து நம்ம ராமர் கோயிலுக்கு பூட்டு போட்டுருவார். திருப்பி திருப்பி அவங்க இந்து வர்சஸ் முஸ்லீம்ங்கிறதுல தெளிவாக இருக்கிறாங்க. நீங்கள் உட்காந்து இதை பைத்தியகாரத்தனமாக இருக்குது, இது அபத்தமாக இருக்குது, மதவெறியாக இருக்குது, செக்குலருக்கு எதிராக இருக்குது, நீங்கள் மட்டும் தான் சொல்கிறீங்க.
இல்ல அங்க இருக்கிறவனே
அவங்க திருப்பி திருப்பி முஸ்லீம் வெறுப்பை வந்து இன்னும் அதிகரிச்சு தானே பேசுகிறாங்க.
இல்ல உங்களோட அங்க இருக்கிறவன் புத்திசாலி ஆயிட்டான். எப்படி தெரியுமா?
ம்.
ஏண்டா இந்த பெரு அக்பர் தெரு பாபர் தெரு எல்லாம் மாத்தணும்னு சொல்ற, நீ 10 வருஷம், உங்க பாட்டா வாஜ்பாய் 7 வருஷம் ஆட்சி பண்ணாங்கல்ல, 17 வருஷத்துல மாத்த புத்தி வரலையா? இன்னைக்குதான் உங்களுக்கு வந்திருக்கா கேட்கறான். மாறி போச்சுங்க. அப்ப இருந்த மாதிரி இல்ல. ராமர் கோயிலுக்கு பூட்டு போடுவான்னு சொல்ற. இந்தியாவுல ஒரே ஒரு கோயில் தான் இந்து கோயில் இருக்கா? ஏன் வாரணாசியில கோயில் இருக்குல்ல, அங்க ஏதாவது காங்கிரஸ் ஆட்சி பூட்டு போட்டுச்சா? எங்க ஊர்ல ஸ்ரீரங்கம் தான் பூலோக வைகுண்டம்னு சொல்றது, அங்கே பூட்டு போட்டுச்சா? ராமேஸ்வரத்துல பூட்டு போட்டுச்சா? மதுரையில மீனாட்சி அம்மன் கோயில்ல பூட்டு போட்டுச்சா? இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த இந்து கோயிலுக்கு பூட்டு போட்டாங்க? காங்கிரஸ் ஆட்சியில் மட்டும்தான் எந்த மதமாக இருந்தாலும் மதத்தில் அவன் வாழ்வதற்கான சுதந்திரம் வேண்டும் என்கின்ற அந்த கொள்கையோடு இருந்த ஒரு ஆட்சி. இந்து மதத்திற்கு மட்டுமல்ல, எந்த மதத்திற்கும் எதிரானதல்ல காங்கிரஸ் ஆட்சி. ஆனால் இவர்கள் இந்து மதம் இந்து மதம் என்று பேசிக்கொண்டே இந்து மதத்தை என்ன கொள்கைகள் போதிக்கப்படுகிறதோ, என்ன சித்தாந்தங்கள் இருக்கிறதோ அதை எதையுமே கடைபிடிக்காமல் அதன் பெயரை வைத்துக் கொண்டு தங்களுடைய அரசியல் அதிகார அரிப்பை தீர்த்துக் கொள்கிறார்கள். அதை மக்கள் காலம் தாழ்ந்து இப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுதான் இவங்க வீழ்ச்சிக்கு பெரிய காரணமாக இருக்கு.
இப்போ இந்தியா கூட்டணி அப்படிங்கிற கான்செப்ட் வந்து இப்போ வந்து முன்னை விட அதிகமாக இறுக்கமாயிருக்கு, அப்படிதானே? அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் மம்தா இருந்தது எல்லாம் போய் இப்போ அந்த ஒரு இதாக இருக்குது, இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது, அப்படிதானே?
நிச்சயமா அப்படி பிரச்சனைகளே இல்லைன்னா அதுக்கு வேற அரசியலே இல்லையே. பிரச்சனை இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை. இனிப்பு சாப்பிட உங்களுக்கு பிடிக்குமா? இனிப்பு மட்டுமே சாப்பிட்டா உங்களால் தாங்கிக்க முடியுமா? பல கலர் சுவையும் இருந்தால் தானே நீங்க சாப்பிட முடியும். ஒரே சுவை என்னதான் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்காதுல்ல. அது மாதிரி தான் அரசியலும். எந்த வேறுபாடும் இல்லாம எல்லாம் ஒரே சிந்தனையா இருந்தா அதுக்கு எதுக்கு தனித்தனி கட்சி? தனித்தனி கட்சி வேணாம். உலகத்தில் ஏதாவது ஒரு கட்சியை சொல்லுங்க, எல்லா பிரச்சனையும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்கன்னு. எந்த கட்சியில் ஒரு சாதாரண தொண்டன் கூட தலைவன் தவறு செய்தால் கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதோ அந்த கட்சியில் மட்டும்தான் ஜனநாயகம் உயிரோடு இருக்கிறது. அந்த அடிப்படையில இந்த ஜனநாயக இந்திய கூட்டணி இருக்கிற இந்த கட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகளில் தான் பெரும்பாலும் உள்கட்சி ஜனநாயகம் இருக்கிறது. பாஜக இருக்கா? மோடியை எதிர்த்து பேசிட்டு அமித்ஷா எதிர்த்து பேசிட்டு அந்த கட்சியில முதல்ல இருப்பானா இல்ல உயிரோடு இருப்பானா யோசிச்சு பாருங்க. ஆனால் காங்கிரஸ் கட்சியில ராகுல் அல்ல, இப்ப தலைவரா இருக்கிற அவரை கூட எதை வேணாலும் கேட்க முடியும். ஏன் இப்படி பேசுன விளக்கம் தான் கேட்பாங்க. இது ஜனநாயக பண்பு. அதனால எல்லாம் ஒரே மாதிரி இருப்பான்னு சொல்ல முடியாது.
ஆனால் காங்கிரஸ் மீது அதுவே விமர்சனமாகுதே. கட்சியில் வந்து எல்லாருமே தலைவர்களாக இருக்கிறாங்க, யாருமே தொண்டர்கள் இல்லைங்கிற விமர்சனமாகுது.
இப்ப நான் தலைவர் சொன்னா, நான் 55 வருஷமா அரசியல் இருக்கேன். வெளியில அப்படி ஒரு போலி தோற்றம். நான் ஏழை தாயின் பிள்ளைன்னு சொல்லிட்டு 10 லட்சம் ரூபாய் கோட்டு போடுறதான் ஏழை தாயின் பிள்ளைன்னு நினைச்சுக்கிட்டா நான் என்ன பண்ண முடியும்? நான் தான் எளிமையின் சின்னம் சொல்லிட்டு நம்ம வரி பணத்துல 8500 கோடி ரூபாய்க்கு பிளேன் வாங்கி பறந்தாதான் அது உண்மையான எளிமைன்னு சொல்லுவேன். அது நீங்க நினைச்சா நான் ஒன்றும் பண்ண முடியாது. உலக கோடீஸ்வரருடைய பிள்ளையா இருந்த நேரு சாதாரண துணி தானே போட்டாரு. அவருடைய மகள் இந்திரா காந்தி நூல் சேலை தானே கட்டினாங்க. அதனால அப்ப தெரியல, ஒரு போதை இருந்துச்சு. இப்ப எல்லா உண்மைகள் தெரிந்ததற்கு பின்னால மக்கள் அவர்கள் மீது அவர்களுக்கே ஒரு நாணம் வந்து விட்டது. தவறு செய்து விட்டோம், நல்லவர்களை ஒதுக்கி விட்டோம், அதனால தவறானவர்கள் வந்து அமர்ந்துட்டாங்க, இவர்களை நீக்குவதுதான் நமக்கல்ல நம்முடைய அடுத்த சந்ததிக்கு நல்லதுன்னு முடிவு கொண்டாங்க.
கண்டிப்பாக இப்போ ராகுல், மோடி, கெஜ்ரிவால் விடுதலை, இனி தேர்தல் பிரச்சாரம், அவர்கள் செய்யும் பிரச்சாரம், மக்கள் எப்படி எதிர்கொள்கிறாங்கங்கிறத நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஹைப்பர் லோக்கல்லேருந்து நேஷ்னல் வரைக்கும் உங்களுடைய அரசியல் பகுப்பாய்வு, உங்களுடைய அனுபவத்திலேருந்து ரொம்ப விரிவாகவே சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய கருத்துக்களை ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
வணக்கம், நன்றி.